ரிஷபராசி நேயர்களே, கடந்த கால கர்மாலாம் எப்படி இருக்கும், நிகழ்கால கர்மாலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் எதிர்காலத்தில்? அதாவது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்குமே ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தோன்னே நடந்ததை சொல்லலாம், இப்படிலாம் நடந்திருக்கும், ஆமாங்க அதெல்லாம் நடந்ததுங்க, நடந்துட்டு இருக்கிறதையும் சொல்லுவான். ஆனால் நடக்க போறது அதுதான் முக்கியம். அதான் நான் சொல்றேன். திங்கக்கிழமையில திங்கக்கிழமையில நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும், இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கடைசியாக இந்த ரிஷபராசிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு. ரிஷபராசிக்குன்னு ஒரு உரிய கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு அமோகமாக நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று, வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதுல ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தர தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது. உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறை குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னு தான் நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ரிஷப ராசி நேயர்களே, கடந்த கால கர்மாலாம் எப்படி இருக்கும், நிகழ்கால கர்மாலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம் நான் சொல்றேன், செல்வம் சேரும் பொழுதே என்ன சேரும் பொழுதே செல்வம் சேரும் பொழுதே சாத்வீகமும் சேரணும். இல்லை என்றால் கர்மா நிச்சயம் பழி வாங்கும். பணம் சேர்க்கும் போதே என்னத்தையும் சேர்த்து பண்ணணும், சாத்வீகத்தையும் சேரணும், நல்ல விஷயமும் சேரணும். அதுதான் வந்து விசேஷம். அதுலேயும் உங்களுடைய கடந்த கால கர்மா எப்படி இருந்ததுன்னு சொன்னா, செல்வம் சொத்து வந்த பிறகு அகம்பாவம் ஜாஸ்தி, ரொம்ப ஆடிட்டீங்க, ரொம்ப ஆட்டம் போட்டாச்சு. உங்களை நம்பி வந்து நம்பி வாழ்ந்த நபர்களை விட்டுவிட்டு புதிய வட்டங்களில் கலந்தீர்கள். சில பேர் என்ன பண்ணினீங்க, ஆண்கள் உங்களை நம்பி வந்த பெண்களை தவிக்க விட்டு அவங்கள கழட்டி விட்டு அவங்களுக்கு மனதளவில் பெரிய அளவில் துரோகம் நினைத்து அந்த மாதிரிலாம் பண்ணி புதிய நண்பர்கள், புதிய பெண் நண்பர்கள், அப்படி இப்படிலாம் நிறைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க. பணத்தால் ஆன மகிழ்ச்சியை நம்பி உணர்வுகளை மதிக்க தவறினீர்கள். இதெல்லாமே நடந்தது. முற்பிறவியில் சொத்து சச்சரவுகளுக்கு காரணமாக இருந்திருக்க வாய்ப்புகளும் அதிகம். இதெல்லாம் உங்களுடைய கர்மா. தற்போதைய விளைவு, பிரசன்ட் கர்மா எப்படி இருக்கு? பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனால் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. எல்லாமே இருக்கு, ஆனால் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம், வாங்கிய கடனை திருப்ப கொடுக்க முடியாமல் மன அழுத்தம். இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க? ஜஸ்ட் கமெண்ட்ல சொல்லுங்க, சார் நானும் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுங்க. பணம் வாங்கி கடனை வாங்கிட்டு இன்னைக்கு ப கடனை திருப்ப அணைக்க முடியாமல் மன அழுத்தத்தில் இருக்கீங்க. தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வருது. அந்த எண்ணம் வரக்கூடாது, ஆனால் அந்த எண்ணம் மனசுல தோணுது. வீட்டில் சின்ன விஷயங்களும் பெரும் சண்டை, அமைதியின்மை நடக்குதா இல்லையா? வீட்டில் நினைச்சு யோசிச்சு பாருங்க, வீட்டில் நடக்குது. உறவுகள் மீது பொறாமை, அதனால் ஏற்பட்ட பிரிவுகள். ஏங்க பொறாமப்படுறீங்க? பொறாமப்பட்டு ஏதாவது வரப்போதா நமக்கு? ஒன்றும் கிடையாது. பொறாமப்படுறதுனால ஒன்றும் கிடையாது. அவன் அப்படி இருக்கானே, இவன் அப்படி இருக்கானே, நீ எப்படி இருக்கையா? முதல்ல ஒன்று நீ பாரியா. ஓ முதுகுல ஆயிரத்தெட்டு பிரச்சனைங்க இருக்கு, அடுத்த ஆயிரத்தெட்டு போறான். இந்த காலத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் சொல்றேன், நீ என்னைக்கு அடுத்தவனை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கியோ உன் வாழ்க்கை உனக்கு எதுவா அப்ப எப்படியோ போட்டு உன் வழியில நீ போ, அவ்வளவுதான். தெய்வம் உனக்கு விதிச்ச வழியில நீ போ, நீ அமோகமா இருப்ப. ஆமா அந்த கார்ல போறேன், நான் இந்த கார்ல போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவன் அப்படியே அப்படியே இது பண்றது அதெல்லாம் வேணாம். நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அது நமக்கு நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்ததாக இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் ப்ரெசண்டா இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் எதிர்காலத்துல? அதாவது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்குமே ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தோன்னே நடந்ததை சொல்லலாம், இப்படிலாம் நடந்திருக்கும், ஆமாங்க அதெல்லாம் நடந்ததுங்க, நடந்துட்டு இருக்கிறதையும் சொல்லுவான். ஆனால் நடக்க போறது அதுதான் முக்கியம். அதை நான் சொல்றேன். இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போறது, இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுடைய கர்மா படி, எது படி? உங்களுடைய கர்மா படி. உடல் தொடர்பான பிரச்சனைகள், பருமன், கழுத்து, வாயு சம்பந்தமான நோய்கள், எக்ஸ்ட்ரா குண்டா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய இதாக இருக்கு. சுய நம்பிக்கையின் குறைபாடு அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் சொல் சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க, தன் விருப்பத்திற்கு திருமணம் பண்ணுவாங்க. சொத்து தொடர்பான சட்ட பிரச்சனைகள், பெரிய பெரிய பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். கொஞ்சம் கவனமாக கையாண்டுக்கோங்க. கர்மா தீர்க்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பரிகாரம் சொல்கிறேன். மேஷராசிக்கு எப்படி சொன்னோனோ அதே மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறேன். வியாழக்கிழமை ஒரு நாள் உங்கள் உணர் உங்களுடைய உணவை தவிர்த்து அந்த ஒரு வேளை நீங்க சாப்பிட்றத தவிர்த்து இன்னொருத்தருக்கு வாங்கி கொடுங்க. நீங்க சாப்பிடக்கூடாது, இன்னொருத்தருக்கு ஒரு வேளை அந்த சாப்பாடு ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க. அதே போல உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது காலையில அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள வீட்டில் தீபம் ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. விஷ்ணு கோவிலுக்கு போங்க, மகாவிஷ்ணு பெருமாள் கோவில் சொல்றோம் இல்லையா, சனிக்கிழமை சனிக்கிழமை வாரம் தவறாம போயிட்டு வாங்க. பசுமாடு, பசு கன்று, நாய்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. பசு கன்றுக்கு வெக்கல் சொல்றோம்ல, வெக்கப்போர் சொல்றோம்ல, வெக்கல் வாங்கி கொடுக்கறது, பசுக்கு தவிடு வாங்கி கொடுக்கறது சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணுங்க. நாய்களுக்கு பிஸ்கெட்டு உங்களால் முடிஞ்ச என்ன செய் கொடுக்க முடியுமோ கொடுங்க, அதெல்லாம் செய்யுங்க. திங்கக்கிழமையில திங்கட்கிழமையில நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அதிகாலையில் நாலுல இருந்து நாலரை மணிக்குள்ள நல்ல பசு நெய்யினால பசு நெய் பசு நெய்யினால சிவபெருமானை நினைத்து விளக்கு போட வேண்டும். குலதெய்வ வழிபாடு தவறாமல் மேற்கொள்ளவும். காரணம் இல்லாமல் பணம் பறக்கும் கர்மா இதனால் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய உண்மையான சில விஷயங்கள் சொல்றேன், உண்மையான சில விஷயங்கள் சில இது சொல்றேன். தீங்கு செய்ததில்லை, ஆனால் புண்ணியம் இங்கேதான். சரியா? நீ தரமாட்டேன் என்றதும் பணம் இல்லை, அதனால் கர்மா கேட்டது மன உண்மைதான் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய வரிகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடியமான வரைக்கும் நான் சொன்ன பரிகாரங்களை மறக்காம செய்யுங்க. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஜென்மகுரு, நான் கிரக அமைப்புகள்ங்கிறது வேற, கர்மா ராசி பலன்கிறது வேற. ஒருத்தனை ஓஹோன்னு வைக்கும், அப்படியே அவனை காயப்படுத்தும், டவுன்ல கொண்டு வரும், செய்யாத தவற செஞ்சேன் அப்படின்னு சொல்லும். ஒருத்தனுக்கு பணம், புகழ், பேர் எல்லாமே இருக்கும், கல்யாணம் ஆகாது, எல்லாமே இருக்கும். ஆனால் அவன் நினைச்ச நிம்மதி வீட்டில் இருக்காது. உண்டா இல்லையா? நம்ம எத்தனை இடத்துல பார்க்குறோம், எல்லாமே இருந்தும் ஒருத்தருக்கு ஒண்ணுமே இருக்காது, ஒருத்தருக்கு ஒண்ணுமே இருக்காது. ஆனால் அவன் வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி குழந்தைங்க பிள்ளைங்க சந்தோஷமா இருப்பான். ஆனால் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருப்பான், பணம் சம்பாதிப்பான், ஏதோ அவன் குடும்பத்தை பார்க்குறான். ஆனால் அவன்கிட்ட எதிர்பார்த்த பணம் இருக்காது. நல்லா கோடி கோடியா சொத்து வச்சிருக்கிறவனுக்கு நிம்மதி இருக்காது. இதுதான் வந்து அந்த கர்மாவுடைய முக்கியமான சில நிகழ்வுகள். இதுதான் கர்மாவுடைய முக்கியமான சில விஷயங்கள். அப்ப ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு இப்படிதான் பரிகாரம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும், இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கடைசியாக இந்த ரிஷபராசிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு. ரிஷபராசிக்குன்னு ஒரு உரிய கோவில். இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு அமோகமா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அக்னிபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னிபுரீஸ்வரர் அக்னிபுரீஸ்வரர் தான் நினைக்கிறேன். அந்த திருப்பகலூர் போயிட்டு வாங்க. திருப்பகலூர் திருப்பகலூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊருக்கு நேரம் கிடைக்கும்போது, இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ திருப்பகலூர் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். நேராக கோயிலுக்கு போய் பரிகாரம் முடிச்சுட்டு, ஏன்னா அங்கே என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயங்களும் செய்யுங்க. வாழ்க்கையில் சந்தோஷமா இருங்க. கர்மாவை ஜெயிச்சு சந்தோஷமா இருங்க. இந்த கர்மா உங்களுக்கு அதிக கருணையோடு உங்களுக்கு இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன். அதே போல இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்றேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்க இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.